வணக்கம் நண்பர்களே. நவம்பர் ஆறு தினசெய்தி ஒரு தலையங்கம் எழுதியிருந்தது. ஒரு அபாயமான செய்தியை, முக்கியமான செய்தியை நாட்டு மக்களுக்கு அது அறிவித்தது. என்னன்னா, கடந்த பத்தாண்டுகளில் தலைநகர் புதுதில்லியில் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறதா சொல்லுவார். ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போய் அதில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதில் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் சிறுமிகள் என்ற ஒரு கருத்தை தெரிவிக்கின்றது. பிளாட்பாரத்திலும் அல்லது வந்து மருத்துவமனையிலும் களவாடப்பட்டு நடுத்தர வர்க்கத்தின் குழந்தைகள் பள்ளிக்கு போகும்போதோ மற்றவர்களை கடத்தப்பட்டு பல்வேறு வகையில் குழந்தை தொழிலாளராகவும் விபச்சாரத்திற்கும் கொத்தடிமைகளாகவும் தத்தெடுக்கும் முறையும் சட்டவிரோத தத்தெடுப்புக்கும் இந்த முறையை கடைபிடிக்கின்றனர். ஒரு ஜனநாயக நாட்டில் டிஜிட்டல் யுகத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போய் இன்னும் ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பதும், மேலும் அதில் தொண்ணூத்தெட்டு பேர் சிறுமியர் என்பதும் ஒரு அபாயமான ஒரு செய்தியை நமக்கு அறிவிக்கின்றது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் புதுவையில் மட்டுமே எண்பது குழந்தைகள் காணவில்லை என்று அந்த பத்திரிகை ஒரு தரவுகளை சொல்கிறது. குழந்தை தொழிலாளர் சட்டமும் சிறார் சட்டமும் வலுப்பெற்று இருந்தாலும் குழந்தை கடத்தல் என்பது மிக மோசமான ஒன்று. இதை தடுப்பதற்கு எதிராக நாம் விழிப்புணர்வோடு குரல் கொடுக்க வேண்டும். நன்றி.